கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்தில், இந்த புதிய நாளிலே உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷம் அடைகிறேன். 9 மாதங்கள் கடந்து சென்று விட்டது. 10வது மாதத்தின் தொடக்கத்தில் வந்திருக்கிறோம். 2024ஆம் ஆண்டு இன்றைக்கு தான் பிறந்தது போல் இருந்தது. ஆனால் 9 மாதங்களை கடந்து வந்துவிட்டோம். இந்த 9 மாதங்களிலும் அநேக ஏற்றங்களும் அநேக இரக்கங்களும் நம்முடைய வாழ்க்கையில் வந்திருக்கலாம். உபத்திரவங்களின் பாதைகளிலே கடந்து சென்றிருக்கலாம். சிலர் ஒருவேளை அழுது புலம்பலாம். இன்று வரையிலும் என்னுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டுதான் இருக்கிறேன், என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று சொல்லி, எல்லா விதத்திலும் உடைந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி இப்பொழுது நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். எந்த காரியமும் எனக்கு வாய்க்கவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், அத்தனை உபத்திரவத்தின் மத்தியிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறபடினால் இன்று வரையிலும் அதை மேற்கொண்டு வந்திருக்கிறீர்கள். தெய்வ பலத்திலே அதை எப்பொழுதும் நினைவு கொள்ளுங்கள். மனம் கலங்க வேண்டாம், மனம் கலங்க வேண்டாம். ஒருமுறை இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையின் மேல் தனித்து இருக்கையில் அவருடைய சீஷர்களும் அவருடனே கூட கடந்து சென்று தங்களுடைய மனதில் இருக்கும் கேள்விகளை கேட்டார்கள். ஆண்டவரை பார்த்து, எப்பொழுது உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் எப்பொழுது வரும், அதனுடைய அடையாளம் என்ன என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பார்த்து தேவனுடைய சீஷர்கள் கேட்டார்கள். எப்பொழுது உலகத்தின் முடிவு வரும், எப்பொழுது உம்முடைய வருகை எங்களுக்கு சொல்லும் என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்லியிருக்கிறார், ஒருவரும் உங்களை வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி. அப்படி என்றால் இனி வரும் நாட்களிலே தேவன் உங்களுக்கு செழிப்பை தரப்போகிறார். தேவன் உங்களுக்கு எல்லாவற்றிலும் பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். எல்லாவற்றிலும் நீங்கள் உயர்த்தப்பட போகிறீர்கள். எல்லாரை காட்டிலும் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாய் இருப்பீர்கள். அப்படிப்பட்ட வார்த்தையை கூறுவதற்கு நான் வரவில்லை. வேத வசனமும் அப்படி சொல்லவில்லை. காரணம், ஆண்டவர் சொல்லியிருப்பது, உங்கள் கரத்தின் கிரியைகளை நான் ஆசீர்வதிப்பேன். நீங்கள் விசுவாசத்தோடு விதைக்கும் பொழுது அதன் பலனை காண்பீர்கள். ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அதை பெருக பண்ணினார், ஆயிரம் ஆயிரமாய் பெருக பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதனையோடு இருந்தாலும் சரி, வேர்வை சிந்தி விதைக்கும் பொழுது அதனுடைய பலனை நீங்கள் காண்பீர்கள். இயேசு சொன்ன முதல் வார்த்தை, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இன்றைக்கு செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். மத்திய கிழக்கு பகுதிகளிலே யுத்தங்கள் என்ன நடக்கும் என்று தெரியாது. ஒரு சிலர் ப்ரெடிக்ட் பண்ணுகிறார்கள், ஒரு சிலர் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுகிறார்கள், மூன்றாவது உலகப் போர் வரப்போகிறது, எல்லா தேசத்திலும் யுத்தம் வரும் இப்படி என்று சொல்லி. தேவன் சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அதிலும் நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். காரணம் அவ்வளவுதான் என்று எண்ண வேண்டாம். உங்கள் விசுவாசம் ஊழியக்காரர்களின் மேலேயோ, உங்கள் விசுவாசம் போதகர்களின் மேலேயோ, உங்கள் விசுவாசம் உங்கள் நம்பிக்கை உங்கள் பொருளாதாரத்தின் மேலேயோ, உங்கள் சொத்துக்களின் மேலேயோ இருக்கக்கூடாது. நீங்கள் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் உங்களுடைய நம்பிக்கை, இன்னும் உங்களுடைய விசுவாசம் தேவன் மேலே பற்றுதலாய் இருக்க வேண்டும். இன்னும் அவரிடத்திலே நெருங்க வேண்டும். காரணம், யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்க வேண்டாம். இவை எல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் முடிவு உடனே வராது. இது சம்பவிக்க வேண்டியது. அப்படி என்றால் ஒரு ட்ரையல் பார்க்கிறார் தேவன். இந்த கடைசி நாட்களிலே யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் நீங்கள் கேள்விப்படுவீர்கள். இது ஒரு ட்ரையல். இது ஆரம்பம் கூட கிடையாது, ஒரு ட்ரையல். முடிவு கிடையாது, முடிவினுடைய தொடக்கம் கூட அல்ல, ஒரு ட்ரையல் என்று சொல்லுகிறார். அப்போ முடிவின் தொடக்கம் எது? எது ஆரம்பமா இருக்க போகிறது? திரும்பவும் அப்படியே சொல்லுகிறார். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்திற்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம், தொடக்கம். வேதனைக்கு தொடக்கம், வேதனையினுடைய தொடக்கமாய் இருக்கிறது. உங்களை உபத்திரவங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுப்பார்கள், உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லா ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, இதை நீங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். இந்த கடைசி நாட்கள் என்று சொல்லுகிறோமே, அதனுடைய தொடக்கத்தின் காரியத்தை தேவன் வெளிப்படுத்துகிறார். அதனுடைய தொடக்கத்தின் காலத்தில் அவருடைய நாமத்தை தரித்து கொண்டு எல்லாரும் வருவார்கள். யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேட்டவுடனே தேவனுடைய வருகை வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது. அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு நீங்கள் கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். இது தொடக்கம், இது நடைபெற வேண்டிய காரியங்கள் தான். ஆண்டவர் ஒரு ட்ரையலை பண்ணுகிறார். எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பார்க்கிறார். பிறகு ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் எழும்பும், எனக்கு விரோதமாக என் அருகில் இருக்கிறவர்கள் எழும்புவார்கள்.
உங்களுக்கு விரோதமாக உங்கள் அருகில் இருக்கிறவர்கள் தான் எழும்புவார்கள். உங்கள் தட்டிலே அவர்களும் உணவு எடுத்தவர்களாக கூட இருக்கலாம். உங்கள் உறவினர்கள் தான், உங்கள் குடும்பம் தான், உங்கள் நண்பர்கள் தான், இப்படி உங்கள் பெற்றோர்கள் தான், பிள்ளைகள் தான் எழும்புவார்கள். உங்கள் கணவன், உங்கள் மனைவி எழும்புவார்கள். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்திற்கு விரோதமாக ராஜ்யம். ஆளுகை செய்பவன் மேல் அடுத்தவன் எதிர்த்து நிற்பான். ஆளுகை செய்யும் ராஜ்யத்திற்கு விரோதமாக எதிரணியாயிருக்கும் ராஜ்யங்கள் எழும்பும். அது மாத்திரமல்ல, தேவனுடைய நாமத்தின் நிமித்தமாக நாம் எல்லாராலும் பகைக்கப்பட்டு கொலை செய்யப்படுவோம், ஒப்பு கொடுக்கப்படுவோம். குறிப்பாக அநேகர் இடறல் அடைவார்கள். இன்றைக்கு நான் விசுவாசி, கர்த்தர் மேல் விசுவாசமாய் இருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் மேல் தான் நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், அவருக்காக எதையும் சகித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறவர்கள் இடறல் அடைந்து விழுவார்கள். இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து போவார்கள். கிறிஸ்தவர்களோடு இருக்கும் உறவை முற்றிலும், கிறிஸ்துவோடு கூட இருக்கும் உறவை முற்றிலும் அறுத்து போட்டு ஓடி போய் விடுவார்கள். ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பவர்களாக இருப்பார்கள். உங்கள் கூட இருப்பவர்கள் தான் அது. உங்கள் யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். அது நீங்களாகவும் இருக்கலாம், நானாகவும் இருக்கலாம். காட்டி கொடுக்கும் புத்தியில் கடந்து செல்வோம். உங்கள் மனைவியாகவும் இருக்கலாம், கணவனாகவும் இருக்கலாம், உன் மனைவியின் வீட்டார்களாக இருக்கலாம், உன் வீட்டார்களாக இருக்கலாம். ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து பகைப்பார்கள். ஆகிலும் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். முடிவின் காலம் எப்பொழுது? அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். கணவனுடைய அன்பு தணிந்து போகும். எப்பொழுது? மனைவியினுடைய அன்பு தணிந்து போகும். எப்பொழுது? பெற்றோர்களுடைய அன்பும் பிள்ளைகளுடைய அன்பும் தணிந்து போகும். எப்பொழுது? அக்கிரமம் மிகுதியாவதினால், தீமைகள் பெருகுவதினால், தீங்கு பெருகுவதினால். எப்பொழுது இருப்பது பெரிய ஒரு தீமை, உலகத்திலே அக்கிரமம் அதிகமாகிவிட்டது என்று நினைக்க வேண்டாம். இன்னும் மிகுதியான அக்கிரமங்கள் வரப்போகிறது இனி வரும் நாட்களிலே. இனி வரும் நாட்களிலே எல்லாருடைய அன்பும் தணிந்து போகும். ஆகிலும் நீங்கள் முடிவு பரியந்தம் தேவனுக்கென்று உங்கள் மரண நாள் வரையிலும், உங்கள் ஜீவன் எடுபடும் வரையிலும் நிலைத்திருப்பவன் தான் ரட்சிக்கப்படுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, இப்பொழுது நான் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷமானது பூலோகம் எங்கிலும் சகல ஜனங்களுக்கும் சாட்சியாக அறிவிக்கப்படும், கொடுக்கப்படும், பிரசங்கிக்கப்படும். அப்பொழுதுதான் முடிவு உண்டாகும். எப்பொழுது? இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கும் இந்த எச்சரிப்பின் செய்தி, இதே போல் எச்சரிப்பின் செய்தியை தேவன் யாரை கொண்டு எல்லாம் எல்லா ஜனங்களுக்கும் வெளிப்படுத்துகிறாரோ, எல்லா ஜனங்களும் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை கேட்கிறார்களோ, எல்லா ஜனங்களுடைய செவிகளுக்கும் கடந்து விட்டதென்றால் முடிவு வந்துவிட்டது. That's it.
The end is over. எல்லாம் முடிவு வந்துவிட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட உபத்திரவத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த தீமைகளிலிருந்து உங்களை தப்புவித்துக் கொள்ள வேண்டும். இந்த உபத்திரவத்தின் காலங்களில் நான் தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்? நான் தப்புவித்துக் கொள்ளப்படுவதற்கு, என் ஜீவனை நான் தப்புவித்துக் கொள்ளுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கடைசி காலத்திலே மற்றவர்களை பார்க்காதிருங்கள். மற்றவர்களை பார்க்க வேண்டாம். யாராக இருந்தாலும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திலே சுத்திகரிக்கப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையிலே நீங்கள் மூடப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய கரத்திலே உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். உள்மனதோடு, முழு பெலத்தோடு, முழு அன்போடு அவரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவனுடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக கடந்து செல்ல வேண்டும். அவருடைய சிறகிலே நீங்கள் காணப்பட வேண்டும். அப்பொழுது இந்த உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். உங்கள் ஜீவன் பிரியும் வரையிலும், நீங்கள் தேவனோடு இணையும் வரையிலும் நிலைத்திருப்பவர்களாய் காணப்படுவீர்கள். கிறிஸ்துவின் ஆவி உங்களுக்குள் இறங்கி உங்களை பலப்படுத்தும். 1 பேதுரு 5வது அதிகாரம் வசனம் 6-7 என்ன சொல்லுகிறது? ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படிக்கு, ஏற்ற காலத்திலே தேவன் எல்லா ஜனத்தார் மத்தியிலே உங்களை சாட்சியாய் நிறுத்தும்படிக்கு. எல்லாருடைய அன்பு தணிந்து போகும். ஆனால் நீங்கள் தேவனுக்குள் இருக்கும் பொழுது, அவருடைய கரத்திற்குள் நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தேவன் உங்களை உயர்த்துவார். எல்லா ஜனத்தார் மத்தியில் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்படும்படியாக இருக்கும். நாங்கள் எல்லாம் கிறிஸ்துவை விட்டுவிட்டோம், இன்றைக்கு உலகத்திலே சந்தோஷமாக இருக்கிறோம். இவன் பாடுபட்டு கொண்டிருக்கிறான், ஆனாலும் இவன் பெலனாய் இருக்கிறானே, எல்லாவற்றையும் சகித்து கொண்டு எல்லா உபத்திரவத்திலும் இருந்து பாதுகாக்கப்படுகிறானே, எப்படி? தேவனுடைய கரத்திற்குள் நான் இருக்கிறேன் என்கிற அந்த நற்சாட்சி உங்களை உயர்த்தி காணப்படும். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். எந்த கவலைகள் வந்தாலும், எந்த உபத்திரவங்கள் வந்தாலும், யார் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும், எப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் வந்தாலும் எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். இயேசு கிறிஸ்துவை நினைவிற்கொள்ளுங்கள். அவர் சிலுவையின் மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது, அவர் ஜனங்களின் மத்தியிலே நீதி சபையிலே நிற்கும் பொழுது, நீதிமன்றத்திலே நிற்கும் பொழுது, எல்லா ஜனங்களும் அவருக்கு விரோதமாக வார்த்தைகளை அடுக்கினார்கள்.
ஆசாரியர்களும் வேதப்பாரர்களும் எல்லா ஜனங்களும் அவருடைய தயவிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களும் ரோமர்களும் எல்லாரும் அவருக்கு விரோதமாக பேசினார்கள். ஆனால் அவர் பாருங்கள், பதில் ஒன்றும் கூறவில்லை. உங்களுக்கு விரோதமாக உன் மனைவி எழும்பலாம், உன் கணவன் எழும்பலாம், உன் பிள்ளைகள் எழும்பலாம், உன் உறவினர்கள் எழும்பலாம், உன் பெற்றோர்கள் எழும்பலாம், யார் வேண்டுமேனாலும் உங்களுக்கு விரோதமாக வரலாம். ஒன்றே ஒன்று, எந்த ஒரு வார்த்தையும் அவர்களுக்கு பதில் பேசாதீர்கள். காரணம், கர்த்தர் அடிக்கப் போவது மிக பலனாயிருக்கும். உங்கள் கண்கள் காணும், உங்கள் செவிகள் கேட்கும். ஆனாலும் நீங்கள் அமைதலோடு காணப்படுங்கள். காரணம், சில நாள் துன்பப்பட போகிறீர்கள். இயேசு கிறிஸ்து மூன்றாவது நாளிலே உயிர்த்தெழுந்தது போல அந்த உயிர்ப்பிக்கும் ஆவி உங்களிடத்தில் இறங்கும், உங்கள் மேல் இறங்கும். நீங்கள் எதிலெல்லாம் செத்து போயிருக்கிறீர்களோ, உங்கள் பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உயர்வாக செத்து போயிருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடைபெறாமல் செத்து போயிருக்கலாம். உன் கிறிஸ்துவின் உயிர்ப்பிக்கும் ஆவி உன்மேல் இறங்கினபடியால் அவைகள் எல்லாம் உயிர் பெற்று எழும்பும். உங்களுக்கு விரோதமானவர்கள் அழிவதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் உயர்வை அவர்கள் கண்டு வெட்கப்பட்டு போவார்கள், துக்கித்து போவார்கள், வேதனையிலே காணப்படுவார்கள். மனம் பயப்படாதீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ஆவி உங்களுக்குள் இறங்கியிருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களை வழிநடத்துவார். இனி வரும் நாட்கள் இன்னும் வேதனைகளும் அழுகைகளும் காணப்படும். இனி வரும் நாட்கள் இன்னும் கொடியதான சம்பவங்கள் உலகத்தில் நடைபெறும். ஆனாலும் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் அவர் உங்கள் மேல் இறங்கி உங்களை உங்கள் பகைவர்கள் முன்னிலையிலே சாட்சியாய் நிறுத்துவார். உங்கள் குடும்பத்தையே அவர்கள் பிரிக்கலாம். அது யாராக இருந்தாலும், உங்கள் பெற்றோர்களாக கூட இருக்கலாம், உன் சகோதரனாக கூட இருக்கலாம், உங்கள் சகோதரிகளாய் கூட இருக்கலாம், உன் மனைவியாக கூட இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கலாம். அவர்கள் அனைவரும் வெட்கப்பட்டு போவதை நீங்கள் காண்பீர்கள். மீண்டும் உங்களை தேடி வரும்படியாக கர்த்தர் மிதித்து போடுவார், நசுக்கி போடுவார். நீங்கள் கிறிஸ்துவின் பெயரிலே அவர்களை மன்னித்து விடுங்கள். தேவன் மீண்டும் மீண்டும் அவர்கள் கண்கள் முன்பதாக உங்களை உயர்த்துவார். மென்மையானதை காண்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் பலப்படுங்கள். அவருடைய வார்த்தையிலே நிலைத்து நில்லுங்கள். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் மாத்திரமே ரட்சிக்கப்படுவான். God bless you.